கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த தானியேல் யாருன்னு கேட்டா சிறையிருப்பிலிருந்து வந்தவர் தான். பாபிலோன்ல இப்போ என்ன மாறுறார் அப்படின்னா, அவன் ஒரு அதிகாரியா மாறுறான். காரணம் என்ன தெரியுமா? சிறைப்பட்டு வந்து விட்டோம் என்ற எண்ணத்தில் இல்லாமல் தேவ சித்தத்தை நிறைவேற்ற வேண்டும் என்கிற பெரிய திட்டத்தில், தரிசனத்தில் அப்படியே நிலைச்சு நிற்கிறான். கர்த்தரை சார்ந்திருக்கிறான். எதை பற்றியுமே அவனுக்கு கவலை இல்லை. ஏன்னா தேவன் என்னை இந்த பாபிலோனுக்கு கொண்டு வந்ததற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது, ஒரு முகாந்திரம் இருக்கிறது, ஒரு திட்டம் இருக்கிறது, ஒரு சித்தம் இருக்கிறது என்பதை தானியேல் நன்றாய் அறிந்து கொண்டவனாயிருந்தான். இன்னைக்கு நிறைய ஒரு வாழ்க்கையில பாருங்க, சில பிரச்சனைகள் வந்து சில காரியங்கள் மாற்றப்படும் பொழுது நம்ம எவ்வளவு கதறோம், புலம்புறோம், கண்ணீர் விடுறோம் இல்லையா? ஆனா தானியேலுக்கு அதெல்லாம் கிடையாது. அவன் மனசுக்குள்ள சில பாரங்கள் இருந்தாலும் அவனுடைய லட்சியமெல்லாம் என்ன என்றால் தேவனுடைய ராஜ்யத்தை பாபிலோன்ல ஸ்தாபிக்கணும். தேவன் யார் என்பதை இந்த பாபிலோன் தேசத்துக்கு உணர்த்தணும். அதான் அவருடைய கான்செப்ட், அதான் அவருடைய லக்கு, லட்சியம், ஆம்பிஷன் எல்லாம். பிரியமான தேவ ஜனமே, ஒரு சின்ன சலசலப்பு கூட இல்லாம நம்ம அடிமைத்தனத்திலிருந்து வந்துட்டோம், சிறைப்பில் வந்துட்டோம், நம்ம ஒரு அடிமை அப்படின்னு அவன் நினைக்கல. நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். தானியேலின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். தரியு ராஜபாரம் காலத்திலும் பெர்சியனாகிய கோரேசுடைய ராஜ்யபார காலத்திலும் தானியேலுடைய காரியம் ஜெயமாயிருந்தது. எந்த ராஜா வந்தாலும் சரி, எந்த ராஜா வந்தாலும் சரி, தானியேலுடைய காரியம் ஜெயம். <laughs> நல்லா கவனிங்க, ராஜ்யங்கள் மாறலாம், ராஜாக்கள் மாறலாம், ஆனால் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் தானியேலோடு கூட இருக்கிறார். அவர்தான் காலங்களை சமயங்களை மாற்றுகிறவர், ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர். பிரியமான தேவச்சனமே, உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை உண்டாக்க வேண்டுமேயானால் நீங்க எந்த இடத்துல இருக்கிறோம் அப்படிங்கிறத நினைச்சு கொள்ளுங்க. ஆனா எங்க இருந்து வந்தோங்கிறத மறந்துருங்க. சோத்திரம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடிமைத்தன வாழ்வை விடுங்க. அடிமைத்தனத்தில் தேசத்தில் இருக்கிற உங்களை கொண்டு தேவன் உயர்த்துவாரானால், ஜனங்களுக்கு ஆசீர்வாதமாய், ராஜ்யத்துக்கு ஆசீர்வாதமாய், ராஜாக்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றுவாரானால் நீங்க தேவ சமூகத்தில் அமர்ந்திருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய காரியத்துக்கு வாங்க. ஏன் தானியேலுடைய காரியம் ஜெயமா இருந்துச்சு? ரெண்டு ராஜாக்களுடைய காலத்துல தானியேலுடைய காரியம் ஜெயமா இருந்துச்சு. காரணம் என்ன தெரியுமா? ஜெயிக்கிறவரோடு கூட இருந்தான், தேசத்தை ஆளுகிற செய்கிறவரோடு கூட இருந்தான்.
பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தர் தானியேலோடு கூட இருந்தார். அதாவது வேதம் சொல்லுது, இந்த காரியங்கள் எல்லாம் நடக்க நடக்க தேவனோடு இருக்கிற உறவுல அப்படியே தானியேல் தொடர்றான் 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 தொடர்றான். அந்த தொடர்ச்சியானது என்ன செய்யுதுன்னா தானியேலை உயர்த்த ஆரம்பிக்குது. கர்த்தர் தானியேலை உயர்த்த ஆரம்பிக்கிறார், தேசத்துல உயர்த்த ஆரம்பிக்கிறார். இது முக்கியமான விஷயங்க. தானியேல் தேசத்துல உயர்த்தப்பட்டான். தானியேலுக்கு தேவன் விசேஷித்த காரியத்தை கொடுத்திருந்தார். அவன் காரியம் ஜெயமா இருந்துச்சுங்க. நம்முடைய வாழ்க்கையில நம்ம ஜெபிக்கிறோம், வேத வாசிக்கிறோம், சபைக்கு போகிறோம். ஆனா மனசுல வைராக்கியம் இல்லையே, மனசுல உறுதி இல்லையே, உறுதி இல்லாத ஜெபங்கள், மனசுல வைராக்கியம் இல்லை. அதெல்லாம் அறிந்து கொள்ளணும். ஏன் தானியேலுடைய காரியம் ஜெயமா இருந்துச்சு? அவன் நல்லா ஜெபிக்கிறவன். அவன் தேசத்தில் நடக்கிற சம்பவங்களை எல்லாம் தன்னுடைய கருத்தில் கொண்டு தேவ சமூகத்தில் தெரியப்படுத்துகிறவன். அதனால அவனுடைய காரியம் எல்லாம் ஜெயமா இருந்துச்சுங்க. தீர்மானம், ஜெபம், கர்த்தருடைய சித்தம் இவையெல்லாம் நிறைவேற்றுவதில் கவனமாக இருந்தான். நம்முடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்டதான சூழ்நிலைகள் வரும்போது அதை செய்வோமா? நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, மன மகிழ்ச்சியான நல்ல கால வேளைக்காய் உமக்கு நன்றி. தொடர்ந்து ஆண்டவரே, ஒரு தானியேல் காரியம் ஜெயமா இருந்தது போல இதை கேட்கிறவருடைய வாழ்க்கையில் அவருடைய காரியங்கள் ஜெயமாய் மாற கர்த்தர் உதவி செய்வீராக. நெருக்கங்கள் நீங்கட்டும், விசாலம் உண்டாகட்டும், அந்நிய நுகங்கள் நுகத்தடிகள் உடைக்கப்படுவதால் சர்வ வல்லவருடைய கரம் நம்முடைய பிள்ளைகளை ஆளுகை செய்யட்டும். ஆட்கொண்டு நடத்துக, பொறுப்படுங்க, பெரிய காரியங்கள் செய்யும். நன்மை கிருபை தோட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.